Quran உக்கு முரண்பட்டால் ஹதீஸ்களை நிராகரிக்க வேண்டும் என்ற இந்த விதியை பொறுத்த வரைக்கும், மார்க்க நிலைப்பாட்டை பொறுத்த வரைக்கும் இது சுயமாக நாங்கள் உருவாக்கிய ஒரு நிலைப்பாடு கிடையாது. திருமறை Quran இல் இருந்து நாங்கள் எடுத்துக்கொண்ட ஒரு நிலைப்பாடு என்பதை முதலாவதாக நாங்கள் தெளிவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். அப்ப இந்த நிலைப்பாட்டை தகுந்த சான்றுகளோடு ஆதாரங்களோடு சமூகத்திலே நாங்கள் பிரச்சாரம் செய்து வருகிறோம். இந்த பிரச்சாரத்தை எதிர்க்கக்கூடியவர்கள், இதற்கு மாற்று கருத்தை சொல்லக்கூடியவர்கள் இந்த வாதங்களுக்கு பதிலளித்தார்களா? அன்சார் தப்லீக்கியாகட்டும் அல்லது இந்த நிலைப்பாட்டை விமர்சிக்கக்கூடிய ஏனைய உலமாக்களாகட்டும், ஏனைய போலி தௌஹீத்வாதிகளாகட்டும், நாங்கள் முன்வைத்த இந்த வசனம் தப்பானது, இந்த விதிக்காக நீங்கள் முன்வைக்கக்கூடிய இந்த வசனத்திலே அந்த அர்த்தம் கிடையாது என்று வாத பிரதிவாதங்கள் அடிப்படையிலே அறிவுபூர்வமாக நிராகரித்தார்களா என்றால் அப்படி எதையுமே செய்யவில்லை. அதற்கு மாற்றமாக இந்த கொள்கையை நாம் பிரச்சாரம் செய்த காலமெல்லாம் இவர்கள் சொன்ன செய்தி என்ன? அன்சார் மௌலவி ஆரம்பத்திலே சொன்ன தகவல் என்ன? இப்படி ஒரு விதியை எந்த ஒரு இமாமும் சொல்லவில்லை, இப்படி ஒரு விதி Islam த்திலே கிடையாது, எந்த ஒரு Hadhees நூட்களிலும் எந்த ஒரு முஹத்திசீன்களும் எந்த ஒரு இமாம்களும் எந்த ஒரு பேரறிஞர்களும் இப்படி ஒரு விதியை சொல்லவே இல்லை, இப்படி ஒரு விதியே மார்க்கத்தில் இல்லை என்று முற்று முழுதாக இந்த விதியை, இந்த மார்க்க நிலைப்பாட்டை அன்சார் தப்லீக்கி உட்பட்ட அனைவரும் அப்படியே மறுத்துரைத்தார்கள். அப்படி மறுத்துரைத்ததற்கு பின்னால் நாங்கள் என்ன செய்தோம்? சகோதரர் தமிழ்நாடு Thowheedh ஜமாத்தை சேர்ந்த பேச்சாளர் அப்பாஸ் அலி அவர்கள் ஒரு புத்தகத்தை போடுகிறார்கள். அல் Hadheesகள் Quran உக்கு முரண்படுமா என்ற தலைப்பிலே ஒரு நூலை எழுதி அந்த நூலிலே யாரெல்லாம் இந்த விதி Islam த்திலே இல்லை என்று சொல்கிறார்களோ, Hadhees கலையிலே இல்லை என்று சொல்கிறார்களோ, இந்த விதியை PJ அவர்கள் தான் முதன் முதலாக கண்டுபிடித்து சொல்லியிருக்கிறார்கள், இது வழிகேடான விதி என்று சொல்கிறார்களோ, அவர்களுக்கு பதில் சொல்லும் விதமாக இந்த விதிக்கு நாங்கள் யாரையும் சான்றாக காட்ட தேவையில்லை, எந்த இமாம்களும் சொன்னால்தான் இந்த விதியை நாங்கள் சொல்லுவோம் என்ற அவசியம் எங்களுக்கு கிடையாது, அது எங்கள் மார்க்க நிலைப்பாடும் இல்லை, Quran சொன்னால் அதுதான் எங்களுடைய ஆதாரம். ஆனாலும் இந்த விதியை நீங்கள் மட்டும்தான் முதலாவதாக சொன்னீர்கள் என்று சொல்கிறீர்களே, இது போலியானது, இது இட்டு கட்டப்பட்டது. நாங்கள் சொல்வதற்கு முன்னால் பல இமாம்கள் இந்த செய்தியை சொல்லியிருக்கிறார்கள், பல Hadhees துறை வல்லுநர்கள் இந்த தகவலை பதிவு செய்திருக்கிறார்கள் என்ற அடிப்படையிலே அந்த ஹதீஸ்கள் Quran உக்கு முரண்படுமா என்ற நூலிலே பல தகவல்களை நாங்கள் பதிவு செய்கிறோம். யாரெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள் என்று தகுந்த ஆதாரங்களோடு முன்வைக்கிறோம். அந்த நூலை வெளியிட்டதற்கு பின்னால் அந்த நூலுக்கான ஒரு மறுப்பை இந்த அன்சார் தப்லீகி அவர்கள் வெளியிடுகிறார்கள். TNTJ செய்த தில்லுமுள்ளுகள் வெளிச்சத்திற்கு வந்துவிட்டது என்ற அவருடைய மறுப்பு உரையிலே இந்த Quran உக்கு Hadhees இல் முரண்படுமா என்ற நூலுக்கான மறுப்புரையை செய்கிறார்கள். அந்த மறுப்புரையிலே நீங்கள் சொன்ன அந்த இமாம்கள் எல்லாம் இமாம்களே கிடையாது, அவர்கள் அறிஞர்களே கிடையாது. யாரையெல்லாம் நீங்கள் அறிஞர்கள் இமாம்கள் என்று சொன்னீர்களோ அவர்கள் அனைவரும் யார்? அவர்கள் வழிகேடர்கள். ஒன்று ஷியாக்களா இருக்கிறார்கள், அல்லது மூத்தசிலாவா இருக்கிறார்கள், அல்லது ஜஹமியாக்களா இருக்கிறார்கள். எனவே வழிகட்ட கொள்கையை சொன்னவர்களுடைய கூற்றைத்தான் இந்த TNTJ சொல்லுகிறார்கள் என்று ஒரு மறுப்பை முன்வைத்தார்கள். இந்த மறுப்புரைக்கு பிற்பாடு நாங்கள் என்ன செய்தோம்? வகையோடு விளையாடும் வழிகேடர்கள் என்ற தலைப்பிலே மீண்டும் ஒரு இரண்டாவது மறுப்பை அன்சார் தப்லீக்குக்கு எதிராக நாங்கள் வெளியிட்டோம். அந்த வெளியீட்டு உரையிலே அதிலே பல இமாம்களை நாங்கள் சொல்லுகிறோம். நாங்கள் ஏற்கனவே சிலரை முன்வைத்திருந்தோம். அவர்களை எல்லாம் நீங்கள் வழிகேடர்கள் என்று சொல்லிவிட்டீர்கள், அவர்கள் எல்லாம் தட்டிவிட்டீர்கள். சரி, இது அவருடைய தப்பான வாதங்களுக்கு தெளிவை கொடுத்ததோடு நாங்கள் புதிதாக பல பட்டியலை போடுகிறோம். இமாம்கள் சொன்னால் தான் கேட்பீர்கள், அறிஞர்கள் சொன்னால் தான் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் என்று சொல்லுகிறீர்களே, இதோ இருக்கிறது பட்டியல். இன்னென்ன இமாம்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறார்கள், இன்னென்ன அறிஞர்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறார்கள் என்று ஏற்கனவே நூலில் சொல்லாத பல குறிப்பிடாத பல இமாம்களுடைய அறிஞர்களுடைய பட்டியல்களை அவருக்கு நாங்கள் அந்த வகையோடு விளையாடும் வழிகேடர்கள் என்ற அந்த மறுப்புரையிலே அப்பாஸ் அலி அவர்கள் தெரிவிக்கிறார்கள். அந்த உரைக்கு பின்னால் அந்த உரைக்கு பதிலளிக்க கடமைப்பட்ட அம்சா தப்லீகி அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அதற்கு பதில் என்ற போர்வையிலே மூத்தசிலாக்கள் வழியிலே TNTJ என்று இரண்டாவது மறுப்பை அவர் வெளியிட்டார். அந்த மறுப்பிலே வகையோடு விளையாடும் வழிகேடர்கள் என்ற அந்த உரைக்கான மறுப்பு என்ற போர்வையிலே பல உளறல்களை அப்படியே அறிவீனமாக கொட்டி தீர்த்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அதிலே சொல்லப்பட்ட பல உளறல்கள் உள்ளன. என்னென்ன விதத்துல உளறி இருக்கிறாரு, என்னென்ன விதத்துல தப்பான கருத்தை பதிவு செய்திருக்கிறாரு, எந்தெந்த இடத்துல தில்லுமுள்ளு பண்ணியிருக்கிறாரு என்பதையெல்லாம் நாங்கள் ஒவ்வொன்றாக பார்க்க இருக்கிறோம். இந்த இவருடைய மூன்றாவது உரை இருக்கிறதே, அந்த உரையிலே அந்த மறுப்புரை தான் இவர்கள் நாங்கள் சொல்லக்கூடிய மார்க்க நிலைப்பாடு Islam த்தில் உள்ளதுதான், நாங்கள் தான் இதை முதலாவது சொன்னவர்கள் இல்லை, எங்களுக்கு முன்னாலும் பல இமாம்கள் இதை சொல்லியிருக்கிறார்கள் என்ற அந்த தகவலை அன்சார் தப்லீகியுடைய மூத்தசிலாக்கள் வழியில் TNTJ என்ற அந்த மறுப்புரை மிக திட்ட தெளிவாக உறுதிப்படுத்துவதை இரண்டு உரைகளையும் பார்க்கக்கூடிய அன்பர்களினால் புரிந்து கொள்ள முடியுமா இருக்கும். சுருக்கமாக சொல்ல போனால் இந்த மூத்தசிலாக்களுடைய வழியிலே TNTJ என்ற அந்த உரையிலும் அதற்கு முன்னால் பேசிய வெளிச்சத்திற்கு வந்துவிட்டது TNTJ தில்லுமுள்ளுகள் என்ற உரையிலும் இரண்டு உரைகளின் ஊடாக அன்சார் தப்லீகி இதுவரைக்கும் என்னென்ன நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார் என்றால், ஆரம்பத்திலேயே Quran உக்கு Hadhees முரண்பட்டால் அதை நிராகரிக்க வேண்டும் என்று Islam திலே விதியே இல்லை என்று சொன்னார். அதை யாருமே சொல்லவில்லை என்று சொன்னார். எந்த இமாம்களும் சொல்லவில்லை என்று சொன்னார். அதற்கு பிறகு ஒரு படி கீழே இறங்கி என்ன செய்தார்? இல்ல சொல்லி இருக்கிறாங்க என்று நாங்கள் நிரூபித்ததற்கு பிற்பாடு, இல்ல சிலர் சொல்லி இருக்கிறார்கள், ஆனால் அவர்கள் இமாம்கள் இல்லை, அவர்கள் அறிஞர்கள் இல்லை, வழிகேடர்கள் தான் சொல்லியிருக்கிறார்கள் என்று இரண்டாவது ஒரு கட்டத்திற்கு வந்தார். அவர்கள் வழிகேடர்கள் இல்ல, அவர்கள் இமாம்கள் தான், அவர்கள் அறிஞர்கள் தான் என்று இரண்டாவது மறுப்பை நாங்கள் வெளியிட்டதற்கு பின்னால், இல்லை சில இமாம்கள் சொல்லியிருக்கிறார்கள் தான், சில அறிஞர்களும் சொல்லியிருக்கிறார்கள் தான், ஆனால் அந்த இமாம்களும் அந்த அறிஞர்களும் கூட எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால் சுன்னத்துவ ஜமாத்தினர் தான், தெளிவான ஷியா மூத்தசிலா கிடையாதுதான், ஆனாலும் மூத்தசிலாவுடைய தாக்கத்திற்கு உட்பட்டவர்கள், ஷியாக்களுடைய தாக்கத்திற்கு உட்பட்டவர்கள், அல்லது மதுஹபுகளுடைய தாக்கத்திற்கு உட்பட்டவர்கள், ஆனால் சுன்னத்துவ ஜமாத்தை சேர்ந்த அறிஞர்கள் தான், இமாம்கள் தான் என்று இமாம்கள் சொன்னார்கள். இந்த விதி இருக்கிறது என்பதை அன்சார் தப்லீகி ஒத்துக்கொள்வதை பார்க்கிறோம். நான்காவதாக விதியே கிடையாது என்று மறுத்த அன்சார் தப்லீகி இறுதியாக எந்த முடிவுக்கு வருகிறார்? விதி ஒன்று இருக்கிறது, இமாம்களும் சொல்லி இருக்கிறார்கள் தான், அறிஞர்களும் சொல்லியிருக்கிறார்கள் தான், ஆனால் அது புதிதாக நுழைவிக்கப்பட்ட பிதுஅத்தான விதி.
இக்கொள்கை Hadhees கலையிலே நுழைந்த ஒரு பிதாத்து, ஒரு பிதாத்து, ஒரு பிதாத்து.
எனவே யாரும் சொல்லவில்லை என்ற வாதம் பொய்ப்பித்து போனதை பார்க்கிறோம். PJ தான் முதலாவது சொன்னார் என்ற வாதமும் பொய்ப்பித்து போனதை பார்க்கிறோம். இந்த விதி Islam திலே இல்லை என்ற வாதமும் பொய்ப்பித்து போனதை பார்க்கிறோம். அப்ப எது அடிப்படை பிரச்சனையோ அந்த அடிப்படை பிரச்சனை இதற்கு பிறகு தீர்ந்து விட்டது. விதி இருக்கிறது, இமாம்கள் சொல்லியிருக்கிறார்கள், அறிஞர்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்பதை அந்த அடிப்படை பிரச்சனைக்கான தீர்வை அன்சார் தப்லீகியை ஒத்துக்கொண்டு விட்டார். இப்பொழுது இருக்கக்கூடிய பஞ்சாயத்து என்ன? இந்த விதியை ஒத்துக்கொண்ட அன்சார் தப்லீகி எப்படி அது இல்லை என்பதை தில்லுமுள்ளு செய்து மறுக்கிறார் அல்லது எப்படி மறைக்கிறார் என்பதைத்தான் அவருடைய உரையிலே இருந்து உங்களுக்கு நாங்கள் தெளிவுபடுத்த காத்திருக்கிறோம்.